தாம்பரம் கொச்சுவேலி கோடைக்கால சிறப்பு ரயிலுக்கு செங்கோட்டையில் உற்சாக வரவேற்பு. ரயில் பயணிகள் ஓட்டுநர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். கோடை விடுமுறை காலத்தில் பயணிகளின் கூட்ட நெரிசலை சமாளிக்க ரயில்வே நிர்வாகம் சிறப்பு ரயில்களை இயக்குவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்தது. அதில் தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மற்றும் கேரள மாநில மக்கள் பயன்பெறும் வகையில் சென்னையிலிருந்து திருச்சி, மதுரை, ராஜபாளையம், செங்கோட்டை, புனலூர், கொல்லம் வழியாக திருவனந்தபுரம் கொச்சுவேலிக்கு சிறப்பு ரயில் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்தது. தாம்பரம் கொச்சுவேலி சிறப்பு ரயிலானது மே பதினாறாம் தேதி முதல் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒவ்வொரு வியாழன் மற்றும் சனிக்கிழமையும் தாம்பரத்திலிருந்து இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு கொச்சுவேலி சென்றடையும் என்றும் குறிப்பிட்டிருந்தது. இதனையடுத்து நேற்று இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு இன்று காலை எட்டு நாற்பது மணியளவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ரயில் நிலையத்தை வந்தடைந்தது. இதனையடுத்து தாம்பரம் கொச்சுவேலி சிறப்பு ரயிலின் முதல் சேவையை வரவேற்கும் விதமாக செங்கோட்டை ரயில் பயணிகள் நலச்சங்கம் மற்றும் செங்கோட்டை வர்த்தக சங்கம் சார்பில் ரயில் ஓட்டுநர்கள், பணியாளர்கள் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. மேலும் இவ்வண்டியில் பயணித்து செங்கோட்டை வந்தடைந்த ரயில் பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த ரயில் இப்பகுதி பொதுமக்கள், வியாபாரிகளுக்கு பெரும் பயன் அளிக்கும். மேலும் இந்த ரயிலில் அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக ஸ்லீப்பர் மற்றும் முன்பதிவில்லா பெட்டிகளை இணைத்து இயக்க தெற்கு ரயில்வே அதிகாரிகள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என ரயில் பயணிகள் நலச்சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் செங்கோட்டை ரயில் பயணிகள் நலச்சங்க தலைவர் முரளி, செயலாளர் கிருஷ்ணன், மக்கள் செய்தி தொடர்பாளர் ராமன், வர்த்தக சங்க தலைவர் ரஹீம், ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் பால்ராஜ் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க மாமா, தள்ளி விட.
என்ன பாருங்க.
வர்த்தக சங்க தலைவர் செங்கோட்டை வர்த்தக சங்கம்.